ஆரோக்கிய வாழ்வும் உடற்பருமனும் என்ற கருப்பொருளில் சில விடயங்களை கூறலாம் என வந்துள்ளேன். அந்த வகையில் ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதனது உடல், உள, சமூக மற்றும் ஆன்மீக நன்னிலையை குறித்து நிற்கின்றது. உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதன் நோய்கள் அற்ற வாழ்வினை வாழ்வதை குறிக்கின்றது. நோய்கள் என்று பார்ப்போமானால் இந்த நோய்கள் இரண்டு வகைப்படுகின்றது. ஒன்று தொற்று நோய், மற்றது தொற்றா நோய். தொற்று நோய் என்றால் எங்கள் அனைவருக்கும் தெரியும், அது ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு பரம்பலடையக்கூடியது. இது எமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதனால் ஏற்படுகின்றது. இதனை நாம் விட்டமின்கள், கனிப்பொருட்கள் மற்றும் நிற்பீடனங்கள் ஏற்றுவதன் மூலம் நாம் தடுத்துக் கொள்ளலாம். அதே போல தொற்றா நோய் என்று பார்ப்போமானால் அது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு தொற்றாத நோய் என கருதப்படுகின்றது. இது பரம்பரையாகவும் ஏற்படக்கூடிய நோயாகும். இந்த தொற்றா நோய்கள் அவை என நோக்குவோமானால் உயர்குருதியமுக்க, நீரிழிவு, மாரடைப்பு, புற்றுநோய் போன்றவற்றை குறிப்பிடலாம். இந்த தொற்றா நோய்கள் எமது தவறான உணவு பழக்கத்தாலும் உடற்பயிற்சி இன்மையாலும் ஏற்படுகின்றது. இந்த தொற்றா நோய் ஏற்படுவதற்கு உடற்பருமனும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. உடற்பருமன் என்பது ஒருவருடைய வயது, உயரம் என்பவற்றிற்கு பொருத்தமற்றதான உடல் எடை அதிகரிப்பினை குறித்து நிற்கின்றது. இது பரந்துபட்ட பரப்பாக காணப்படுகின்றமையால் இதை பற்றி சில விடயங்களை தொட்டு செல்வோம் என நினைக்கின்றேன். உடற்பருமனில் மிகவும் செல்வாக்கு செலுத்துவது BMI, அதாவது உடற்திணிவு சுட்டி. இந்த உடற்திணிவு சுட்டியானது ஒருவருடைய நிறையினை உயரத்தினால், அதாவது உயரம் மீட்டரில் காணப்பட வேண்டும், உயரத்தின் வர்க்கத்தினால் வகுக்கும் போது பெறப்படுகின்றது. இந்த பெறப்படுகின்ற உடற்திணிவு சுட்டியானது 18.5க்கும் 23க்கும் இடையில் காணப்பட்டால் அது சாதாரண நிறையாக கொள்ளப்படுகின்றது. 23க்கு அதிகமாக காணப்படும் போது அது உடற்பருமனாக கருதப்படுகின்றது. நாம் அனைவரும் எம்முடைய உடற்திணிவு சுட்டியை அறிந்திருப்பது கட்டாயமானதாக காணப்படுகின்றது. இந்த உடற்பருமனானது ஏற்படுவதற்கு நாம் அதிகளவில் உணவுகளை உட்கொள்ளுதல், உடல் உழைப்பு இல்லாமை மற்றும் அமர்ந்திருக்கும் வாழ்வியல் முறை என்பன காரணமாக காணப்படுகின்றன. அதாவது நாம் பார்ப்போமானால், ஒரு நாளுக்கு எமது உடலியல் செயற்பாட்டிற்கு தேவையான கலோரிகளினை விட அதிகமாக நாம் உணவுகளை உட்கொள்ளும் போது, அதாவது நாம் அன்றாடம் உட்கொள்கின்ற உணவுகளில் சீனி, எண்ணெய், மாப்பொருள் அடங்கிய உணவுகளை அதிகமாக உட்கொள்ளும் போது எமது உடலுக்கு தேவையான கலோரி அதிகமாக கிடைக்கின்றது. எனவே எமது அன்றாட உடற்தேவைக்கு தேவையான கலோரி போக மீதமுள்ள கலோரி எமது உடலில் கொழுப்பாக சேமிக்கப்படுகின்றது. இதை நாம் பார்ப்போமானால், ஒரு மனிதன் அன்றாட வாழ்வில் மேற்கொள்வதற்கு ஒரு ஆணுக்கு 2400 கலோரியும் ஒரு பெண்ணிற்கு 1800 கலோரியும் தேவைப்படுகின்றது. இதனை விட அதிகமாக நாம் உட்கொள்ளும் போது அது எமது உடலில் மேலதிகமாக சேமிக்கப்படுகின்றது. அவ்வாறு சேமிக்கப்படுகின்ற ஒவ்வொரு தினமும் சேமிக்கப்படுகின்ற அந்த கலோரியானது 6500 கலோரியை அடையும் போது எமது உடல் நிறையானது 1 கிலோவாக அதிகரிக்கின்றது. இதேவேளை நாம் எமக்கு தேவையான கலோரியை உட்கொண்டு உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வருவோமானால் அந்த கலோரிகள் எமது உடலியல் செயற்பாட்டிற்காக, அந்த உடற்பயிற்சி செயற்பாட்டிற்காக எமது உடலில் சேமிக்கப்பட்டு வைத்திருக்கின்ற கலோரிகள் எரிக்கப்படுகின்றன. எரித்து அது சக்தியாக மாற்றப்படுகின்றது. அவ்வாறு மாற்றப்படும் போது அந்த கலோரி, எரிக்கப்படுகின்ற கலோரி 6500 அடையும் போது, அதாவது -6500 அடையும் போது அது எமது உடல் நிறையில் இருந்து 1 கிலோ எடையை குறைக்கின்றது. எனவே நாம் உடல் பருமனை குறைக்க வேண்டுமாயின் கலோரிகள் குறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். உதாரணமாக பார்ப்போமானால், நாம் உண்ணுகின்ற இலைக்கறி வகைகளில், அது எந்த இலைக்கறியாக இருக்கலாம், முருங்கையாக இருக்கலாம், பொன்னாங்கண்ணியா, வல்லாரியாக, எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த இலைக்கறி வகையில் 1 கிலோ இலைக்கறியில் 230 கலோரி காணப்படுகின்றது. அதேவேளை 1 கிலோ எண்ணெய், அதாவது 1 லிட்டர் எண்ணெயில், அதுவும் எந்த வகை எண்ணெயாக இருக்கலாம், தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஒலிவ் ஆயிலாக கூட இருக்கலாம், அதில் 8621 கலோரி காணப்படுகின்றது. எனவே நாம் 1 கிலோ எண்ணெயை உண்பதும் 38 கிலோ இலைக்கறி வகைகளை உண்பதற்கு சமனானதாக காணப்படுகின்றது. இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்க நாம் உடற்பருமனை பேணுவதற்கு எந்த வகையான உணவை நாம் பின்பற்ற தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது. அடுத்து எமது தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக எமது அன்றாட செயற்பாடுகள், உடலியல் செயற்பாடுகள் குறைவடைந்து காணப்படுகின்றன. உதாரணமாக நாம் விவசாயத்தை எடுத்து நோக்குவோமானால், நாற்று நடுவதில் இருந்து அறுவடை செய்வது முதல் இயந்திரங்களே அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. அது எமது நாட்டில் குறைவாக இருப்பினும் வளர்ந்த நாடுகளில் இது அதிகமாகத்தான் காணப்படுகின்றது. இவ்வாறு இருக்கும்போது எமது வீடுகளில் உரல், உலக்கை, அம்மி, ஆட்டுக்கல் மறைந்து மிக்சி, கிரைண்டர் போன்ற வேலையை இலகுவாக்கும் சாதனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு பயன்படுத்தப்படும் போது எமது உடல் உழைப்பு குறைவடைகின்றது. இதனால் எமது உடலில் இருந்து எரிக்கப்படுகின்ற கலோரிகள் குறைவடைகின்றது. இதனால் எமக்கு உடற்பருமன் அதிகமாக காணப்படுகின்றது. சிறுவர்களை எடுத்து நோக்குவோமானால் அவர்கள் பொழுதுபோக்கு நிகழ்வுக்காக, பொழுதுபோக்கிற்காக அவர்கள் விளையாடுவது என்பது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. குறைந்தளவு என்று சொல்ல முடியாது. சிறுவர்கள் இப்ப வெளியில் சென்று தமது உடலியல் விளையாடுகிறார்கள். எவ்வாறு போனில் கேம் விளையாடுகிறார்கள். ஆனால் தமது உடலியல் செயற்பாடுகள் மூலம் அவர்கள் விளையாடுவது குறைவடைந்துள்ளது. இதனாலே குழந்தை பருவ உடற்பருமன் அதிகரித்து காணப்படுகின்றது. இதனால் எமது உடல் செயற்பாடுகளை நாம் அதிகரித்து எமது உடற்பருமனை குறைக்க வேண்டும். அதே போல சிறுவர்கள் ஒரு நாளைக்கு 60 நிமிடம் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். அதே போல வளர்ந்தவர்கள் 30 தொடக்கம் 40 நிமிடம் உடற்பயிற்சி செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். எது வேண்டுமானாலும் இருக்கலாம். வேகமாக நடை, ஓடுதல், நீச்சல், சைக்கிள் ஓடுதல் போன்றவற்றை கூட நாங்கள் மேற்கொள்ளலாம். அதைவிட நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் இடம்பெறுகின்ற விடயங்களை கூட எமது உடலியல் செயற்பாடுகள் மூலம் நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம். கிணற்றில் அள்ளி குளித்தல், சைக்கிளில் கடைக்கு செல்லுதல், விளக்குமாறு பிடித்து கூட்டுதல் போன்றவற்றை நாம் செயற்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு செயற்படும் போது எமது உடற்பருமன் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த உடற்பருமன் காரணமாக எமது உடலில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் ஏற்படுகின்றது. ஒன்று, உடல் அழகு குன்றுகின்றது. அதற்கடுத்ததாக நோய்கள், மாரடைப்பு, நீரிழிவு, உயர்குருதி அமுக்கம். நீரிழிவு என்பது இரண்டாம் வகை நீரிழிவு. நீரிழிவு என்றால் எமக்கு தெரியும், அது மூன்று வகைப்படும். முதலாவது குழந்தைகளுக்கு அது பருவத்திலேயே அல்லது பிறப்பின் போதே ஏற்படுகின்ற நோய். இரண்டாம் வகை நீரிழிவு என்பது வளர்ந்தவர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்.
இது எமது தவறான பழக்க வழக்கத்தாலும் உடற்பருமனாலும் ஏற்படுகின்றது என கூறலாம். இன்சுலின் குறைபாடும் இருக்கின்றது, அதோடு இதுவும். எனவே நாம் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொள்வதன் மூலம் இந்த இரண்டாம் வகை நீரிழிவினை நாம் கட்டுப்படுத்த முடியும். மூன்றாம் வகை நீரிழிவானது பிரசவ காலத்தில் ஏற்படுகின்ற நீரிழிவு. உடற்பருமனுக்கு சிகிச்சை முறையாக டயட் இருத்தல், அறுவை சிகிச்சை, பல்வேறு மருந்து பாவனைகள் போன்றவை பின்பற்றப்படுகின்றன. எனவே நீங்களும் எண்ணெய், சீனி, மாப்பொருள் அடங்கிய உணவுகளை குறைத்து பழங்கள், இலை வகைகள், காய்கறிகள், முட்டை, பால் போன்ற புரதம் உள்ளடங்கிய உணவுகளை உட்கொண்டு உங்களது உடல் பருமனை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ வேண்டும். நீங்க நினைக்கலாம், நான் இதை சொல்லலாமா என்று. ஆனால் சொல்லலாம். ஏனென்றால் சில வருடங்களுக்கு முன்பு 2 மாதங்களில் 12 கிலோ எடையை குறைத்தவள் நான். தற்போது இதை நடைமுறைப்படுத்தி வருகின்றமையாலும் இந்த விடயத்தை நான் இதில் கூறுவதில் பெருமைப்படுகின்றேன். இதே போல நீங்களும் உடற்பருமனை குறைக்க வேண்டுமாயின் ஒரு வைத்தியரின் ஆலோசனையை பெற்று மனசை கட்டுப்படுத்தி உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு உங்கள் உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.